ஸோ வணக்கம், மீண்டும் உங்களை Wrestling King Tamil அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிற குந்தர் இருநூறு நாட்களை கடந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தன் பக்கம் வைத்துள்ளார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சம்மர் ஸ்லாம் வின் பண்ணதுக்கப்புறமா ஆஃப்டர் டிஃபெண்டிங் டிஃபெண்டிங் சொல்லிட்டு எந்த விதமான ஷோலையும் டிஃபெண்டிங் பண்ணலை. Because W W undisputed universal championship கொடுத்த அந்த இதை கூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் கொடுக்கல. ஆக்சுவலி கோடி ரோட்ஸ் கூட அந்த கெவின் ஓவன்ஸ் கூட போட ஃபியூட் மட்டும்தான் நல்லா இருந்தது, மற்ற எதுவுமே நல்லா இல்லை. அதுவும் ஒரு குறிப்பான விஷயம். இவருக்கும் Randy Orton கூட போன ஃபியூட் மட்டும்தான் ஒர்த்து, மற்றதெல்லாம் வெத்து அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஹெவி வெயிட் சாம்பியனான குந்தர் வந்து லைவ் ஷோஸில் நிறைய சாம்பியன்ஷிப் டிஃபெண்டிங் பண்ணியிருந்தார். ஆக்சுவலி அவர் மெயின் ஷோவில் தான் டைட்டில் டிஃபெண்டிங் அந்த அளவுக்கு பண்ணலை. பட் ஆனால் லைவ் ஷோவில் போதும் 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 போதுங்கிற அளவுக்கு நிறைய டைட்டில் டிஃபெண்டிங் பண்ணியிருந்தார். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் ரீஜிங் தான் போயிருந்துச்சு. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தொடர்ந்து லைவ் ஷோஸில் சண்டை போட்டதுனால மிகப்பெரிய பேக் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குதான். ஸோ டாக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் வந்து குந்தரை வந்து சண்டை போடாமல் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ இப்போ ஹெவி வெயிட் சாம்பியனாக குந்தர்னால ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை இதுக்கப்புறமா சர்வை பண்ண முடியாது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இது ஒரு மோசமான செய்தி தான். அண்ட் காய்ஸ், இதில் நம்ம இன்னொரு செய்தியும் புரிஞ்சுக்கலாம். ஹெவி வெயிட் சாம்பியனான குந்தரால் டைட்டிலை வந்து சுமக்க முடியலை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு நியூ சாம்பியன் வருவார். இப்போ நடக்க போகிற WrestleMania வில் jey uso பார்த்தீங்கன்னா குந்தருக்கு அகேன்ஸ்டாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ குந்தருக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டதுக்கிறதுனால jey uso வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா jey uso Royal Rumble வெற்றி பெறும்போதே ஆல்மோஸ்ட் ஃபேன்ஸுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவார், மூணு முறை தோத்துட்டாரு, இந்த தடவை தோக்க மாட்டார்னு. ஆனால் இப்போ குந்தருக்கு இருக்கிற இந்த மோசமான இன்ஜுரி மூலியமாக அவர் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. ஹெவி வெயிட் சாம்பியனாக இந்த வருடம் WrestleMania வில் jey uso பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குந்தோட ரெக்கவரி எப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா WrestleMania க்கு அப்புறமா. அப்படி பார்த்தா jey uso கிட்டே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தோத்ததுக்கு அப்புறமா குந்தர் வந்து டபிள்யூ விட்டு போயிடுவார். அதுக்கப்புறமா சம்மர் ஸ்லாம் டைமில் தான் மீண்டும் ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. ஜிம்மி உசோ இப்போ கரண்ட்லி ஸ்மாக்டவுன் பிராண்டில் இருக்கார். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுன்லேயே பார்த்தீங்கன்னா தனக்கு யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்ஏ நைட்டை பார்த்து கேட்டிருப்பார். WrestleMania வை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக மோதுற கண்டென்டர்ஸ் யாருமே இல்லை. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஜிம்மி உசோக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். ஜிம்மி உசோவும் பார்த்தீங்கன்னா அவரோட பிரதர் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதும் போது நானும் ஒரு சிங்கிள் டைட்டில் வின் பண்ணுவேன்னு சொன்னார். அதுக்கான ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனியாக இது கருதப்படுது. அண்ட் காய்ஸ், நான் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். பிரான் ஸ்ட்ரோமன், ஜேக்கப் ஃபாட்டு, சோலோ சிகோவா இவங்களுக்கும் ஸ்டோரி என்னன்னு சொல்லப்படலை. ஸோ அவங்களும் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்காக பாடுபட்டு தான் இருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி ஜிம்மி ஊசோவும் பாடுபட்டு இருக்காரு. இவங்களை யாருக்கு ஃபஸ்ட்டு சாம்பியன்ஷிப் வாய்ப்பு கிடைக்குங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா சோலோ சிக்கவா இதுக்கு முன்னாடி ரெசல்மேனியாவே விளையாடுனது கிடையாது. ஜிம்மி uso இதுக்கு முன்னாடி சிங்கிள் டைட்டில் வின் பண்ணது கிடையாது. ஜாக்கப் ஃபாட்டோடைய ஃபஸ்ட்டு ரெஸ்லிங் கெரியரில் ஃபஸ்ட்டு WrestleMania மேட்ச். ஸோ அதை தவிர்த்து பிரான் ஸ்ட்ரோமனுக்கு ஒரு மிகப்பெரிய புஷ் தேவை. அவர் யுனைடெட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணால் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிறாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் யுனைடெட் சாம்பியன்ஷிப் முக்கியத்துவமாக இருக்குது. ஸோ யார் தான் WrestleMania வின் பண்ணுறா, அல்லது ஜ எல்ஏ நைட்டே அவரோட டைட்டில் ரீட்டைன் பண்ணிடுறாரா, இல்லாட்டா WrestleMania யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்சே கொடுக்காம போகிறாங்களா அப்படிங்கிறத சிறிது நாட்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம். jey uso மாதிரியே ஜிம்மி ஊசோவும் இந்த வருஷம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணால் ஒரு கோல்டன் ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட கோல்டன் மூமெண்ட்டை உருவாக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போது ரா ஸ்மாக் டவுன் லைவ் ஷோஸ்ன்னு சொல்லிட்டு டோட்டலி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஐரோப்பா நாட்டில், அதாவது நம்மளை அடிமைப்படுத்தினானுங்களா பிரிட்டிஷ்காரனுங்க, அவனுங்க நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரா ஸ்மாக் டவுன் எல்லாமே நடக்குது. ஸோ அதனால் யூஎஸ்ஏல நடக்கும்போது நம்ம காலையில் ஆறரை மணிக்கு பார்ப்போம். ஆனால் அயல் நாட்டில் நடக்கிறதுனால டைம் டிஃப்ரெண்ட் ஆனதுனால தான் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போது நல்லாவே பார்த்தீங்கன்னா வரவேற்பு கிடச்சிருக்குது. பிரிட்டிஷ்காரங்க காசை வாரி வாரி போட்டு ஒரு சீட்டை விடாமல் எல்லாத்தையுமே நிரப்பி எடுத்து டபிள்யூடிக்கு ஒரு நல்ல வருமானம் ஈட்டியிருக்குது. ரோட் டு WrestleMania அப்படிங்கிற பேரில் ரா ஸ்மாக்டவுன் மற்றும் லைவ் ஈவெண்ட்டை நடத்தி கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு WrestleMania ஒரு நாலு ரெசல்மேனியாவுக்கு எந்த அளவுக்கு சம்பாதிப்பாங்களோ அதை இந்த ரோல் டூலேயே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ரோல் டூ கிளாஸ் இன் பாரிஸும் வந்து, அதாவது ஆகஸ்ட் மாதம் வந்து கிளாஸ் இன் பாரிஸ்ன்னு சொல்லிட்டு பாரிஸ் நாட்டில் நடத்த போகிறாங்க. அப்போது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து இதே மாதிரி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ நடத்த போகிறாங்களாம். இந்த டூரை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யூகேல தொடங்குறாங்களாம். இப்போ ஐரோப்பா நாட்டில் நடத்திருக்காங்கல்ல, அதே மாதிரி அது யூகேல நடத்த போகிறாங்க. யூகே அப்படிங்கிறது drew McIntyre கண்ட்ரி. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லெக்ஸ் லூகர் அப்படிங்கிற மல்யுத்த வீரர் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமராக செலக்ட் ஆயிருந்தார். ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா தன்னை யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலை. பட் ஆனால் லெக்ஸ் லூகர் என்ன சொல்லியிருந்தார்னா, டபிள்யூடபிள்யூடைய முன்னாள் ரெஸ்லர் ஸ்டிங்கு வந்து அவன் எனக்கு நண்பன், ஸோ அவன் வந்து என்னை ஹால் ஆஃப் ஃபேமாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை விட்டிருந்தார். இதுக்கு ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்லியிருந்தார்னா, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஸ்டிங்கு ஒரு வேளை டபிள்யூடபிள்யூக்கு வாரேன் வந்து உங்களை ஹால் ஆஃப் ஃபேமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னார்னா ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ ஸ்டிங்கு வந்து ஏடபிள்யூல இருக்காரு, ஒரு வேளை டபிள்யூக்கு வந்தாருன்னா ஒரு சில மேட்சஸ் சண்டை போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து வெள்ளை கொடி காட்டினாரு. இப்போது ஸ்டிங் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, நான் வந்து லெக்ஸ் லூகரை வந்து ஹால் ஆஃப் ஃபேமாக இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு டபிள்யூபிள்யூக்கு வாரேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ட்ரிபிள் ஹெச் மற்றும் மற்ற தரப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னை எதிர்க்காம டபிள்யூபிள்யூக்கு வரதுக்கு ஒத்த வார்த்தையிலேயே வாங்க அப்படின்னு சொன்னது நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன், நான் டபிள்யூபிள்யூக்கு வரதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஸ்டிங் வந்து டபிள்யூபிள்யூக்கு வர போகிறாரு, இது அஃபிஷியல் ஆயிருச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சில மேட்சஸ் எல்லாம் சண்டை போடுறதுக்கு ட்ரிபிள் ஹெச் வந்து முயற்சி பண்ணுவார்.
ஏஇடபிள்யூவை சேர்ந்த ஜான் moxley தன்னுடைய ஏஇடபிள்யூ ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை லேட்டஸ்ட் சூப்பர் ஸ்டார் கோப், அதாங்க நம்ம எஜ்ஜி, அவருக்கு அகேன்ஸ்டாக இன்னைக்கு டிஃபெண்ட் பண்ணியிருந்தார். இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டு, அதனால எந்த பொருள்னாலும் எடுத்து அடிக்கலாம். டபிள்யூடபிள்யூல ஸ்ட்ரீட் ஃபைட்டுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சேர் எடுத்து இப்போ இந்த வாரம் நடிச்ச ஆள் நடிச்சானுங்களே நம்ம பெண்டா, அந்த மாதிரி இல்லை, எல்லா திங்ஸையும் எடுத்து அடிச்சானுங்க. மேட்ச் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிருந்தது. அதுலேயும் குறிப்பாக கோப்பு வந்து ஒரு வெப்பன் ஒன்று வச்சுருந்தாரு. பார்க்கறதுக்கேயுமே கொடூரமாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வெப்பன் மேலே ஜான் moxley போ போட்டு அவருக்கு எப்படி உள்ள இறங்கிருந்துன்னு பாருங்களேன். அந்த மூமெண்ட்டை பார்க்கறதுக்கே பங்கமாக இருந்தது. கிட்டத்தட்ட சதையெல்லாம் கிழிச்சிட்டு உள்ளே போய் ரத்தம்லாம் வந்துருந்தது. அதுக்கப்புறமா இது ரொம்பலாம் ஷார்ப்பு இல்லை, லைட்டாக தான் ஷார்ப்பு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அதை எடுக்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட்டாக காட்டியிருந்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லி ஏடபிள்யூ ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை அகைன் ஜான் moxley ரீட்டைன் பண்ணிட்டாரு. பட் ஆனால் இந்த மூமெண்ட் வந்து இன்னையான ஏஇடபிள்யூடைய மூமெண்ட் ஆஃப் the ஷோவாக இருந்தது. முன்னாள் டபிள்யூடபிள்யூடைய ஹெவிவெயிட் சாம்பியன் டபிள்யூ சாம்பியனான ஆல்பர்டோ ரியோவை இப்போதைக்கு ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டுட்டு இருந்தார். அப்போது ஆப்பனண்ட் அடிக்கிறதுக்காக ரெஸ்லருக்கு சப்போர்ட்டிங்காக ஒரு சில ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ ஆல்பர்ட் ரியோக்கு சப்போர்ட்டிங்காக ஆடியன்ஸ், அந்த ஆடியன்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு வெப்பனை யூஸ் பண்ணி அவரை வந்து அவமானக்கேடுபடுத்தியிருப்பாங்க. மற்றும் அந்த ரெஸ்லரை வந்து அடிக்கிறதுக்காக அந்த ஃபேனை வந்து உபயோகப்படுத்தியிருப்பார். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கடுப்பான ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரி ஆல்பர்ட் ரியோவை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்களாம். அதுக்கு காரணம் அவர் ஆடியன்ஸ் சைடில் இருக்கிற ஆடியன்ஸை வெப்பனை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணார் அப்படிங்கிற காரணத்துக்காக. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆல்பர்ட் எல் ரியோ லுக்கு எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்குல்ல, முந்தி ஆல்பர்ட் எல் ரியோவாக இருந்தார், இப்போது ரியோவாக மாறிட்டார் போல இருக்குது.